என்னுடைய பிரச்சனை நான் சொல்ல கிளம்ப சொல்ல விடுங்க, காது கொடுத்து கேளுங்க. இதைத்தான் தொடர்ச்சியாக சகல பேரும் எங்களுக்கு இழைத்தார்கள். எங்களோட பிரச்சனை சொல்லவே விடல. சரியா? இது 1707ஆம் ஆண்டு இந்த நாட்டில் ஒல்லாந்தர்களால 12 வெள்ளாளிய முதலியார்களால் எழுதப்பட்டு சட்டமாக்கப்பட்ட ஒரு சட்டத்தின் பிரதி இது. இது லெகிஸ்லேட்டிவ் எனாக்ட்மெண்ட்ஸ் ஆஃப் சிலோன். சரியா? இது ஆர்கைவ்ஸ்ல இருக்குது, போய் எடுத்து பாருங்க. இந்த சட்டத்தினூடாக நாங்கள் 26 தடைகள் எங்களுக்கு விதிக்கப்பட்டது 1707ஆம் ஆண்டுல இருந்து 1745ஆம் ஆண்டு வரைக்கும். அந்த தடைகள் என்னென்றால், மேலங்கி அணிய முடியாது, கணுங்கால் வரைக்கும் துண்டு வேட்டி கட்ட இயலாது, தோல்ல சால்வை போட இயலாது, பெண்கள் மேற்சட்டை போட முடியாது, தாவணி போட முடியாது, வீதிகள்ல பொது இடங்கள்ல கண்டபடி நடமாட முடியாது, குடிசைகள் தான் கட்டவனும் கல்வீடுகள் அமைக்க முடியாது, நகைகள் போட முடியாது, திருமணத்துல தாலி கட்ட முடியாது, வெள்ளை கட்ட முடியாது, உயர் சாதியினரின் பெயர் வைக்க முடியாது, பிரேதங்களை தகனம் செய்யாது புதைக்க வேண்டும், உயர் சாதியினரின் சுடலைக்குள் புதைக்க முடியாது, நன்மை தீமைகள்ல வாத்தியங்கள் பாவிக்க முடியாது, நீர்நிலைகள் பாவிக்க முடியாது, குடை பிடிக்க இயலாது, பாதணி அணிய இயலாது, கல்வி கற்க கூடாது, உயர் சாதியினரின் தெய்வங்களை வழிபட முடியாது, கோயில்களுக்குள்ள போக இயலாது, தேங்காய் அடிக்க இயலாது, உணவகங்கள் தேநீர் கடைகள்ல போக இயலாது, பொது போக்குவரத்து பாவிக்க முடியாது, சைக்கிள் மோட்டார் கார் வைத்திருக்க முடியாது, பஸ் வண்டிகள்ல சமனாக ஆசனங்கள் அமர முடியாது, பிற்காலத்துல பாடசாலைகளில் அனுமதிக்கப்பட்ட பொழுதும் சமனாக இருக்க முடியாது. WWCW Kannangara கொண்டு வந்த இலவச கல்வி 1944க்கு பிறகும் இப்படித்தான் இருந்தது. என்னுடைய பாட்டனுடைய அடையாள அட்டை உங்களுக்கு நான் இப்ப காட்டுறேன். மேல் சட்டை போடாமல் தான் அவருடைய இது வந்து ஒரு ஒரு எங்கட எங்கட ஒரு ஒரு அம்மம்மா ஒரு ஆள் அடையாள அட்டையோட புகைப்படம். சரியா? சாதியை நிரூபிக்கும் அரசு ஆவணம் இது. என்னுடைய பாட்டனுக்கு மேல் சட்டை போட்டு அடையாள அட்டை எடுக்க முடியல, தன்னுடைய மேல ஒரு துண்டால மறைச்சு கொண்டுதான் எடுத்தார். அவர் இப்ப உயிரோட இல்லை. சரி, அப்ப இந்த வரலாறுகளை நாங்கள் ஏன் பேசுகிறோம் என்றால், இந்த வரலாறுல இப்ப நீங்களே இனப்பிரச்சனை குறித்து பேசுறீங்க, நீங்களே 83ஆம் ஆண்டு கலவரம் பேசுறீங்க, நீங்களே 81ஆம் ஆண்டு நூலகம் எரித்தது பேசுறீங்க, நீங்களே 56, 71, 77 இந்த இனக்கலவரங்கள் பேசுறீங்க. ஏன் போர்க்குற்றங்கள் பேசுறீங்க? ஏனென்றால் இவை அக்கௌண்டபிலிட்டி என்று சொல்றது இதுதான். நான் செய்த குற்றங்களை ஒத்துக்கொண்டால் தான் என்னால இப்ப வந்து அதுக்கான சரியான நியாயத்தை வழங்க முடியும். ஆகவே தான் நாங்கள் இதை பேசுறோம். இதனுடைய தொடர்ச்சியாக இப்போ இது நடந்து கொண்டிருக்குது என்று சொல்றோம்.